இந்த தேர்தலில் BJPக்கு அடிமேல அடி விழுந்துட்டு இருக்கு. தேர்தலில் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல. 370 சீட்டு ஜெயிப்போம், 370 சீட்டு ஜெயிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் கூட்டணி தயவோட ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. இதுக்கு மேல உட்கட்சி பூசல், RSS தேர்தலில் வேலை பார்க்கல, அவங்க கூட மோதல்னு ஏகப்பட்ட தலைவலிகள் BJP சேர்ந்திருக்கு. நேற்று கூட நம்மளுடைய அதீத நம்பிக்கையால தான் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மேடையிலே கண்ணீர் விட்டிருந்தாரு. அதை நாம் நேற்று கூட பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ அவர் கண்ணீர் விட்டு 24 மணி நேரம் கூட ஆகல. இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கண்ணீர் விட வச்சிருக்கு. குறிப்பா இந்த விவகாரம் அடிமடியில கை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விவகாரம். மக்களவை தேர்தலில் தான் BJP மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னு பார்த்தா இப்போ மாநிலங்களவை, அதாவது rajya sabhaலையும் BJPயும் BJP கூட்டணியும் மெஜாரிட்டி இழந்திருக்கான். இந்த தகவல் நேத்திலிருந்து பரபரப்பா பேசப்பட்டு வருது. மக்களவையில மெஜாரிட்டி கேள்விப்பட்டிருப்போம், இது என்னப்பா மாநிலங்களவையில மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தா இங்கேயும் ஒரு சட்ட மசோதா தாக்கல் பண்றதுக்கு மெஜாரிட்டி தேவைப்படுது. அந்த மெஜாரிட்டி தான் இப்போ BJP இழந்திருக்கு. இதன் மூலமா BJP இப்போ கையேறு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. சரி, எதனால இந்த நிலைமை BJP ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நியமன எம்பிக்களான ராகேஷ் சின்ஹா, ராம் சகல், சோனல் மன்சிங் மற்றும் மகேஷ் ஜெத்மாலினி ஆகியோரோட பதவிக்காலம் கடந்த சனிக்கிழமையோட நிறைவு பெற்றது. இவங்க என்னதான் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட எம்பிக்களாக இருந்தாலும் இவங்க BJP தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய காலம் முடியறதுனால BJPயோட rajya sabha எம்பிக்களோட எண்ணிக்கை இப்போ குறைஞ்சிருக்கு. அதாவது இவங்க 4 பேர் போனதுனால இப்போ BJPயோட rajya sabha எண்ணிக்கை 86 இருக்குது. ஒட்டுமொத்தமா NDA கூட்டணியோட எண்ணிக்கை 101 இருக்குது. ஆனா இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதாவது rajya sabhaவை பொறுத்த வரைக்கும் 245 சீட்டுகள் இருக்கு. அதுல 20 இடங்கள் காலியா இருக்கு. இப்போதைக்கு rajya sabhaல 225 எம்பிக்கள் இருக்காங்க. அதுல மெஜாரிட்டி பெறணும்னா 113 அப்படிங்கிற நம்பரை தாண்டணும். ஆக பாஜக கூட்டணி மொத்தமா சேர்த்தி பார்த்தாலே 101 எம்பிக்கள் தான் இருக்காங்க. இதன் மூலமா தான் அவங்க பெரும்பான்மை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக இனிமேல் எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அதை பாஸ் பண்றதுக்கு இன்னும் அவங்களுக்கு 13 எம்பிக்கள் தேவைப்படுறாங்க. 13 எம்பிக்களோட தயவால மட்டும்தான் இவங்களால எந்த சட்டத்தையும் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தான் கடந்த 10 வருடங்களா ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருந்த BJPக்கு கடிவாளம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா பத்திரிகையாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கடந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் rajya sabhaவுக்கே போகாம சில மசோதாக்களை மணி பில்களா மாத்தி மக்களவையில மட்டுமே நிறைவேற்ற பார்த்தாங்க. இப்போ அதுவும் நிறைவேற்ற முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படியே அந்த பில் மக்களவையில் நிறைவேற்றி இப்ப rajya sabhaவுக்கு போனாலும் அங்கேயும் இப்போ BJPயால ஓட்டு போட்டு பெரும்பான்மையை காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மிகப்பெரிய விவாதமா இருக்கிற 3 கிரிமினல் சட்டங்களாகட்டும், இல்ல டெல்லியில முதலமைச்சருக்கான அதிகாரத்தை கவர்னருக்கு கொடுக்கிற சட்ட மசோதாகட்டும், வேளாண் சட்ட மசோதா ஆகட்டும், ஆர்டிகல் 370 நீக்கிற சட்ட மசோதா ஆகட்டும், எல்லாமே மக்களவையில் நிறைவேற்றின மாதிரி rajya sabhaலையும் BJP தன்னுடைய பெரும்பான்மையை வச்சு தான் நிறைவேற்றிட்டு இருந்துச்சு. இப்போ BJPயோட எம்பிக்கள் எண்ணிக்கை குறையறதுனால அந்த அராஜக செயல்பாடுகள் இனிமே நீடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வரப்போற அக்டோபர் மாசத்துல மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானால சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அங்க BJP ஒருவேளை அடி வாங்குச்சு, அவங்களோட எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை கம்மியாகுது அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் கூட rajya sabha எம்பிக்களோட எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பல பத்திரிகையாளர்கள் புயலை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆக இந்த சம்பவங்கள் எல்லாமே BJPயினர் வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்தியா கூட்டணியில் சார்பா Rajya Sabhaல 87 எம்பிக்கள் இருக்காங்க. Congressல 26 எம்பிக்கள், திரிணாமுல் Congressல 13 எம்பிக்கள், திமுகவில் 10 எம்பிக்கள், ஆம் ஆத்மியில 10 எம்பிக்கள், ஆர்ஜேடியில் 4 எம்பிக்கள், சிபிஐ, மார்க்சிஸ்ட் கட்சிகள், இன்னும் சில மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து மொத்தம் 87 எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஆக இவங்களுடைய பலம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கப்படுது. இப்போ நடந்துட்டு வர நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ரோல் பிளே ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் மக்களவையில் Congress உக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கிடைச்ச மாதிரி இப்போ Rajya Sabhaலையும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது இந்த வருடம் நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தல் மூலமாக தான் முடிவு பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவுகள் இருந்தாலும் இதுல BJPக்கு ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கிறது என்னன்னா மற்ற கட்சிகளோட எம்பிக்களோட ஆதரவும், இன்னும் முக்கியமா கூட்டணியை விட்டு வெளியே போன எம்பிக்களோட ஆதரவும் முக்கியமா தேவைப்படுது. குறிப்பா அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததுனால அவங்களுக்கு 4 எம்பிக்கள் லாஸ் ஆகுறாங்க. அந்த 4 எம்பிக்களோட ஆதரவு இப்ப BJPக்கு தேவைப்படுது. அதிமுக தாண்டி மிகப்பெரிய தலைவலியை கொடுத்திருக்கிறது நவீன் பட்நாயக்கோட பிஜேடி கட்சி தான். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரிசாவில் நவீன் பட்நாயக் கட்சியை தோற்கடிச்சு தான் BJP இப்ப ஆட்சியை பிடிச்சிருக்கு. அதை தொடர்ந்து நவீன் பட்நாயக் அவர்கள் தங்களுடைய Rajya Sabha எம்பிக்கள் யாரும் BJPக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரு. ஆக அவங்க கட்சியில் இருக்கிற 9 எம்பிகளோட ஆதரவு இப்ப BJP கிடைக்காம போயிருக்கு. இது அவங்களுக்கு பெரிய தலைவலியா மாறி இருக்கு. அதை தாண்டி பார்க்கும்போது சந்திரசேகர் ராவோட பிஆர்எஸ் கட்சியிலிருந்து 4 எம்பிக்கள் இருக்காங்க. அவங்களும் கூட்டணியை விட்டு இப்ப வெளியே தான் இருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டியோட ஒய்எஸ்ஆர் congress கட்சியில மொத்தம் 11 எம்பிக்கள் இருக்காங்க. இப்போ இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதாவது இயல்பாவே BJP கொண்டு வர எல்லா சட்டங்களுக்கும் ஜெகன்மோகனுடைய ஒய்எஸ்ஆர் congress கட்சியோட எம்பிக்கள் முழு மனதா ஆதரவு தெரிவிச்சிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ BJPயும் சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேச கட்சியும் கூட்டணி அமைச்சு தான் ஜெகன்மோகனுடைய ஒய்எஸ்ஆர் congress அப்புறப்படுத்தி தெலுங்கு தேசம் கட்சி ஆந்திராவில் ஆட்சியை பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பகையை மனசுல வச்சுக்கிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் BJPயை சப்போர்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஆக மொத்தம் பார்க்கும்போது BJP கூட்டணியை தவிர்த்து வெளியே இருக்கிற எல்லா கட்சிகள் கூடயும் BJP முரண்பாடு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் BJPயை சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் முன்வைக்கப்படுது. இதுல குறிப்பா அதிமுக என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி தமிழ்நாட்டில் எழுந்திருக்கு. என்னதான் நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் BJP எதிர்ப்பை இன்னும் அதிமுக தீவிரப்படுத்தல. இந்த தேர்தலில் கூட எந்த அளவுக்கு திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு BJP எதிர்த்து எல்லாம் பிரச்சாரம் பண்ண கிடையாது. இப்ப கூட தேர்தல் தோல்வி எடுத்து BJP கூட நாங்கள் கூட்டணி அமைச்சிருந்தா அதிமுக ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிற வகையில தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கூட்டணி இன்னும் மறைமுக கூட்டணியாவே இருக்கிறதா தான் பார்க்கப்படுது. ஆக அதிமுகவுடைய 4 Rajya Sabha எம்பிக்கள் BJPக்கு தான் மறைமுகமா சப்போர்ட் போனாங்க அப்படிங்கிற பார்வை முன்வைக்கப்படுது. இதை தாண்டி இல்லை இல்லை நாங்கள் BJPயை சப்போர்ட் பண்ணல, எங்க எம்பிக்கள் தன்னிச்சையாக தான் செயல்படுவாங்க அப்படிங்கிற உறுதித்தன்மையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக அறிவிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த இடத்துல அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. இந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. இவங்க எல்லாத்தையும் தாண்டி இண்டிபெண்டன்ட் எம்பிஸ்னு சில பேர் இருக்காங்க. அவங்களுடைய நிலைப்பாடுகளும் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக மொத்தம் இந்த 4 நியமன எம்பிக்கள் போன விஷயம் அப்படிங்கிறது பல தாக்கங்களை உண்டு பண்ணியிருக்கு. குறிப்பா BJP தான் பாதகமான சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆக கடந்த 10 ஆண்டுகள்ல 2 அவைகள்லையும் எந்த அளவுக்கு சர்வாதிகாரமா நடந்துக்கிட்டாங்களோ அந்த அளவுக்கு இப்ப அவங்களால நடந்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் இதுல நாம் புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி BJP நேர்கோட்டில் பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது. மேலும் யார் எப்ப பிச்சுக்கிட்டு போவாங்கன்னு தெரியாது. அதை கூட்டணி பாதுகாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதா தாக்கல் பண்ணணும்னா கூட்டணியோட தேவை ஏற்பட்டிருக்கு. rajya sabhaலையும் இப்போ அதே நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு தடைக்கல்லையும் தாண்டி BJP 5 ஆண்டுகள் ஆட்சியை நடத்த முடியுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக தான் அமைஞ்சிருக்கு. ஆக இந்த கடிவாள திட்டது மக்களுடைய முடிவு மட்டும்தான். மக்கள் வரப்போற சட்டமன்ற தேர்தல்களில் என்ன முடிவு சொல்றாங்க அப்படிங்கிறது தான் rajya sabhaல எதிரொலிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அவங்கள என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.